Hello friends, welcome back Siddharvakku channel நண்பர்களே. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு எச்சரிக்கையான விஷயத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக பார்க்க போகிறோம். அதாவது ஜூன் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்னைக்கு மிக முக்கியமான வக்ர பயிற்சியானது நடக்க போகுது. அந்த வக்ர பயிற்சினால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறப்போகுது. ஸோ வக்ர பயிற்சினா என்ன வக்ர பயிற்சி அப்படின்னு கேட்குறீங்களா? சனிகிட்ட தாங்க வக்ர பயிற்சி நடக்க போகுது. ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு சனி பகவான் மாறுவதற்கு ரெண்டரை ஆண்டு காலம் எடுத்துக்குவார். அதே டைமு ஒரு ராசியிலிருந்து அவர் நேராக செல்லாமல் பின்னோக்கி சில டைம் செல்வார். அந்த மாதிரி நடக்கக்கூடிய சம்பவம் வக்ர பயிற்சி என்று அழைக்கப்படும். அந்த சம்பவம் நடைபெறுவது ரேரு. இப்போ நடைபெற போகுது. அது நடைபெறதுனால திரும்ப ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் மாற்றம் ஏற்படும். அப்படி ஏற்படக்கூடிய மாற்றத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுக்காக டெய்லியும் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கு சனி வக்ர பயிற்சியை ஷேர் பண்ணிகிட்டு இருக்கேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் மிதுன ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். இந்த வீடியோ மிதுன ராசிக்காரங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்ப இதாகவும் இருக்கும், அதாவது இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். ஸோ மிதுன ராசியில் பிறந்தவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு சனி வக்ர பயிற்சியில் என்ன பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஆரம்ப காலகட்டத்திலிருந்தே நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜோதிடத்து மேலே நம்பிக்கை இல்லை இருந்ததில்லை. அதாவது நம்பிக்கை பெரும்பாலும் இருக்காது. உழைப்பு, நேர்மை அந்த மாதிரி தான் இருப்பாங்க. ஆனால் ஒரே ஒரு கிரகத்துக்கு மட்டும் பயந்துக்குவாங்க. அது வேற யாரும் கிடையாது, சனி. என்னதான் உழைப்பு, நம்பிக்கை, நேர்மை இதெல்லாம் இருந்தாலும் ஒரு சில டைம் சனி நினச்சார்னா எப்படி வேணாலும் செய்வார், வச்சு செய்வார். சனி ஒருவரை ஆட்டி வைக்கவும் செய்வார், அட் the same time அதிர்ஷ்டத்தையும் கொடுப்பாரு. அதனால் ஆரம்பத்திலேருந்து ஜோதிடத்து மேலே நம்பிக்கை இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு கூட சனினாவே ஒரு பயம் வந்துடும். அப்பேற்பட்ட சனி வக்ர பயிற்சி இப்போ மிதுன ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான விளைவை ஏற்படுத்துங்கிறத ஷேர் பண்ண போகிறேன். ஸோ மிதுன ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு என்ன சனி வக்ர பயிற்சி பலன்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஜூன் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி வக்ர பயிற்சி நடக்க போகுது. கும்ப ராசியில் இருக்கக்கூடிய புரட்டாதி நட்சத்திரத்தில் சனி இருக்கிறாரு. இவர் தான் இந்த முறை வக்ர பயிற்சி அடைய போகிறாரு. கும்பத்தில் சனி பின்னோக்கி சதய நட்சத்திரத்துக்கு செல்றாரு. அதனால் இது ஒரு வக்ர பயிற்சி காலமாக மாறுது. ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் வக்ர பயிற்சி அடையக்கூடிய சனி பகவான் அதன் பின்பு அக்டோபர் ஐந்தாம் தேதி வரைக்கும் பின்னோக்கி சென்று அவிட்ட நட்சத்திரத்தை அடைவார். கிட்டத்தட்ட சில மாதங்களுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சனியுடைய வக்ர நிலை தான் வந்து இருக்க போகுது. இந்த வக்ர நிலை காரணமாக மிதுன ராசியில பிறந்தவங்களுக்கு ஜூன் இருபத்தி ஒன்பதுக்கு பிறகு தலையெழுத்து மாறும். அதில் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, உங்களுக்கு வீடு தேடி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பணம் வருமா, அதாவது அதிர்ஷ்ட மலையில் பணம் வருமா.
அப்புறம் சொந்தமாக வீடு கட்டக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்குமா? இது வரைக்கும் அந்த மாதிரி வாய்ப்பு கிடைச்சது இல்லையா? ஆனால் இந்த டைம் உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்குமா? அப்புறம் புதிய வேலை வேண்டும்னு நினைக்கிறவங்களுக்கு புதிய வேலை கிடைக்குமா? அப்புறம் நிலம் வாங்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு வருமா? கடன்களை அடைத்து நிலன்களை வாங்கி நீங்கள் ரொம்ப சந்தோஷமாக இந்த சனி வக்ர பயிற்சியில் இருப்பீங்க. ஆனால் ஒரு சில விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். முக்கியமாக எதில் கவனமாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா போக்குவரத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா போக்குவரத்தில் கொஞ்சம் பாதிப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதனால் போக்குவரத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். நிலம் வாங்கிறது, கடன் வாங்கிறது இதெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வாங்கலாம் என்று சொன்னேன். ஆனால் கடன் வாங்கி நிலம் வாங்கும்போது அதில் கவனமாக இருக்கணும். கையில் காசு இருந்தால் நிலம் வாங்கலாம், கடன் வாங்கி வாங்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. குழந்தைகளுக்கு நீங்கள் வரன் தேர்வு செய்வதில் ஜாக்கிரதையாக இருங்க. ஸோ உங்களை பிரைன் வாஷ் பண்ணுவாங்க, இது நல்லாயிருக்கும் அது நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு. ஆனால் நீங்கள் அந்த பிரைன் வாஷ் பண்ணுவதெல்லாம் கண்டுக்காமல் உங்களுக்கு தெரியும் இப்போ இந்த வரன் அமைங்கிறது வந்து கரெக்டாக இருக்குமா அப்படின்னு மனசுக்கு. அப்படி மனசுக்கு ஒப்புக்கொண்டிங்கன்னா நீங்கள் வரனை அமைச்சு கொள்ளலாம். மனசுக்கு ஒப்புக்கொள்ளணும்னு வச்சுக்கோங்களேன், வரன் வந்து அமைத்து கொள்ள வேண்டாம். அப்புறம் அமைத்து கொண்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கொஞ்சம் கஷ்டப்பட வேண்டியதாயிரும். அதனால் நீங்கள் வரன் வந்து அமைக்கும் போதே கரெக்டாக இருக்குமா அப்படிங்கிறதெல்லாம் நல்லா யோசிச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் கூட உங்கள் தந்தையுடைய உடல் ஆரோக்கியத்தில் ஸ்பெஷலாக கவனமாக இருக்கணுமா? ஏன்னா உங்கள் தந்தையுடைய உடல் ஆரோக்கியத்தில் தான் பாதிப்புகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குன்னு சொல்லப்பட்டிருக்கு. அதனால் உங்கள் தந்தையுடைய உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். உங்கள் தந்தைக்கு இப்போ என்ன போயிட்டுருக்கோ அந்த ட்ரீட்மெண்ட்டை அப்படியே கன்டினியூ பண்ணுங்கள். ஒரு சிலர் உங்கள் தந்தைகளுக்கு ஏதோ ஒரு ட்ரீட்மெண்ட் பண்ணிகிட்டு இருப்பீங்க. கண்டிப்பாக உங்கள் ஜாதக ரீதியாக அப்படி தான் இப்போ சூழ்நிலை இருக்குது. அதனால் அந்த ட்ரீட்மெண்ட் அப்படியே கன்டினியூ பண்ணுங்கள், நல்லா ஓகேவாகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ ஜூனில் கடைசியாக வரக்கூடிய இந்த சனி வக்ர பயிற்சி மிதுன ராசிக்காரங்களுக்கு நோட் பண்ண வேண்டிய இன்னும் எட்டு விஷயங்கள் பாக்கி இருக்குது. அதையும் இப்போ இந்த வீடியோவில் சொல்கிறேன், அதை என்னங்கிறதையும் தெரிஞ்சுக்குங்க. ஜூன் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி இந்த சனி வக்ர பயிற்சி நடக்கிறது மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதிரியான பலன்களை கிடைக்க செய்யும் என்று ஜோதிட ரீதியாகவே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கு. ஸோ ஜோதிட ரீதியாக விடுக்கப்பட்ட எச்சரிக்கை தான் இந்த வீடியோவில் இப்போ நான் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். சனி அவ்வப்போது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் முன்னும் பின்னும் நகர்ந்து பலன்களை வந்து மாற்றி மாற்றி தருவார். சில சமயங்களில் ராசி ரீதியாக மாறாமல் நட்சத்திர ரீதியாக முன்னும் பின்னும் நகருவார். இப்படி நகரக்கூடிய ஒரு நிகழ்ச்சிக்கு தான் சனி வக்ர பயிற்சியின் பெயர். இப்படி சனி பின்னோக்கி நகர்வதை வக்ர பயிற்சி என்று கூறுவாங்க. தற்போது கும்பராசியில் உள்ள புரட்டாதி நட்சத்திரத்தில் சனியுடைய இது வந்து இருக்கு. அவர் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்த முறை வக்ர பயிற்சி அடையும் போது கும்பத்தில் சனி பின்னோக்கி சதய நட்சத்திரத்துக்கு செல்றாரு. இதனால் இந்த வக்ர பயிற்சி ஜூன்ல இருந்து ரொம்ப பயங்கரமாக இருக்க போகுது.
இந்த வக்ர பயிற்சி சனியுடைய முதல் வக்ர பயிற்சி என்று இந்த ஆண்டுக்கு சொல்லலாம். இதனால் மிதுன ராசிக்காரங்க நீங்கள் பெறக்கூடிய பலன்களை இப்போ உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ஸோ என்ன பலன்கள் பெற போகிறீங்களோ அதை தெளிவாக இந்த வீடியோவில் நோட் பண்ணிக்கோங்க. நோட் பண்ணி இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடைங்க. வாங்க பலன்கள் என்னங்கிறத பார்க்கலாம். மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த சனி வக்ர பயிற்சி மூலம் நல்ல நிறைய பொருளாதார பலன்கள் நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு கிடைக்க போகுது. முழுக்க முழுக்க இந்த வக்ர பயிற்சி பொருளாதாரத்திற்கான பயிற்சி என்று கூட உங்களுக்கு சொல்லலாம். பண ரீதியாக இனி உங்களுக்கு எந்த கஷ்டமும் வராது. இந்த மாதிரி பணம் அதிகமாக வரும்போது பணத்தை வந்து செலவு பண்ணுவதை காட்டிலும் உங்களுக்கு தேவையான அளவுக்கு வந்து சேமிப்பு வந்து பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் பண்ணக்கூடிய சேமிப்பு பின்னாடி உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் முடிஞ்ச அளவு சேமிப்பு வந்து பண்ணுங்க. ஸோ மிதுன ராசிக்காரங்க எந்த அளவுக்கு சேமிப்பு பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு ஃப்யூச்சர் நல்லா இருக்கும். மிகப்பெரிய அளவில் பலன்கள் கிடைக்கும். இத்தனை காலம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டிருந்தீங்களே, அந்த கஷ்டங்கள் எல்லாத்துக்கும் விடிவு காலம் கிடைக்க போகுது. நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி உங்களுக்குன்னு பல விஷயங்கள் இனி சாதகமாக நடக்க போகுது. இப்போ நீங்கள் திருமணம் ஆகாமல் இருக்கிறவங்களா இருந்தீங்கன்னா திருமணம் ஆகணும்னு நினச்சிங்கன்னா திருமணம் ஆகும். நீங்கள் குழந்தை பாக்கியத்துக்கு வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா குழந்தை பாக்கியம் உங்களுக்கு கிடைக்கும். வீடு கட்டணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா வீடு கட்டக்கூடிய கனவு நனவாகும். இப்படி நீங்கள் என்னெல்லாம் ஆசைப்படுறீங்களோ அந்த ஆசைப்படக்கூடிய விஷயம் எல்லாமே வந்து நடக்கும். அதுதான் இந்த சனி வக்ர பயிற்சியில் உங்களுக்கு சொல்லப்பட்ட ஒரு ப்ளஸ்ஸான ஒரு சில விஷயங்கள். திருமண ரீதியாக உங்களுக்கு இதுக்கு முன்னாடி ஏற்பட்ட பல குழப்பங்கள் இப்போ உங்களுக்கு தீரும். திருமண ரீதியாக நீங்கள் குழப்பங்கள் ஏற்பட்டது தீரக்கூடிய இந்த டைம் திருமணத்தை டக்குன்னு முடிக்க முயற்சி பண்ணுங்க. திருமணமாகி குழப்பங்கள்ல இருந்தவங்களுக்கும் குழப்பங்கள் தீரும். திருமணமாகி பிரச்சனைகள்ல இருந்து விலகி இருந்தவங்களும் இப்போ ஒன்று சேர முடியும். இப்படி பல வகையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அதிர்ஷ்ட பலன் சனி வக்ரத்தால் கிடைக்கும். அப்புறம் நீங்கள் மாப்பிள்ளை பார்க்கறது, பெண் பார்க்கறது, இந்த மாதிரி பார்க்கக்கூடிய விஷயங்களை இந்த சனி வக்ர பயிற்சியில் உங்களோட ராசிக்கு செய்யலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக செய்யலாம், எந்த பிரச்சனையும் கிடையாது. அதெல்லாம் உங்களுக்கு சக்ஸஸ் தான் ஆகும். குழந்தைகளுக்கு கூட பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் புதிய விஷயங்களை கற்றுக் கொடுக்கறதுல நீங்கள் இது பண்ணிங்கன்னா உங்களுக்கு கற்றுக் கொடுக்க முடியும். இது ஏன் இந்த சனி வக்ர பயிற்சியில் சொல்கிறேன்னா, இந்த சனி வக்ர பயிற்சியில் குழந்தைகளுக்கும் உங்களுக்கும் பாண்டிங் ஸ்ட்ராங்காக வாய்ப்பு இருக்குது. அதனால தான் வந்து சொல்கிறேன். அந்த ஸ்ட்ராங்காகக்கூடிய பாண்டிங்கை வந்து நம்ம கரெக்டாக ஸ்ட்ராங் பண்ணிக்கணும். இந்த டைம் விட்டுட்டா திரும்ப பண்ணுறது ரொம்ப கஷ்டம். அதனால் குழந்தைகளுக்கு பிடிச்ச விஷயங்களை நிறைய செய்யுங்க. அப்புறம் ஏதாவது ஒரு சனி பகவானுடைய கோவிலுக்கு வாரம் ஒரு முறை சென்று வாருங்க. அந்த ஒரு இதை நீங்கள் செய்து வந்தீங்கன்னாவே உங்களுக்கு ஏற்படக்கூடிய பலவிதமான ப்ராப்ளங்கள்லேருந்து தப்பிக்கலாம். அதாவது உங்கள் தசபுத்தி சரியில்லைன்னா சனி வக்ர பயிற்சியில் பலன் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். அதனால் நீங்கள் அந்த ஒரு பரிகாரம் செய்தீங்கன்னா உங்கள் தசபுத்தி சரியில்லைன்னா சரியாகி நல்ல அதிர்ஷ்ட பலன் கிடைக்கும். ஆக மொத்தம் மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த சனி வக்ர பயிற்சியில் இப்பேற்பட்ட பலன்கள் கிடைக்கும். கிடைக்கக்கூடிய பலன்களை தெளிவாக இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சுக்கிறதுக்கேற்ப நடந்த மிதுன ராசிக்காரங்க பயனடைங்க. இந்த பலன்களை நீங்கள் பார்த்து பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசி வந்து மிதுன ராசியாக இருந்ததுன்னா இந்த சனி வக்ர பயிற்சி பலனை இந்த வீடியோவில் தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நன்றி.